srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோட தொடர்ந்து இன்னைக்கு ஒரு கேள்வியும் இருக்கு. இன்றைய ராசி பலனுக்கு பிறகு என்ன கேள்வி என்பதை தெரிந்துக்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய், பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு, சூரியன், சுக்கிரன், நான் மூன்றாம் இடத்தில் புதன், நான்காம் இடத்தில் சந்திரன். இப்படி ஒரு கிரக அமைப்பில் இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு குறிப்பாக பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். திடீர் பண வரவை எதிர்பார்க்கலாம். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப மனதிற்கு பிடித்த ஒரு நண்பரோ அல்லது உறவினரோ உங்களை தேடி வந்து ஒரு நல்ல செய்தியை உங்களிடத்தில் கூறலாம். பல நாட்களுக்கு பிறகு குழந்தை பாக்கியமோ அல்லது குழந்தை பிறப்போ இது சம்பந்தப்பட்ட ஒரு புதிய உறவு வீட்டிற்கு வருவது என்பது இன்றைய நாளில் உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை தரும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமை சஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. பைரவருக்கு இன்று தீபம் ஏற்றும் போது மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய தொல்லைகள் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. குரு, சூரியன், சுக்கிரன் ராசியில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக இன்று தன லாபங்கள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு வழி பிறக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை மா காலை வேளையில் செவ்வாய் ஹோரை ஆறிலிருந்து ஏழு மணிக்குள் நரசிம்ம பெருமானுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்து பானகம் நைவேத்தியம் செய்ய கடன் தொல்லைகள் தீர வழி கிடைக்கும். இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. பல நாட்களுக்கு பிறகு இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமும் நீங்கள் நினைத்த காரியத்தையும் சாதிக்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையை தருவார். பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய நாளில் உங்களுக்கு எதிர்பார்க்கிற ஒரு நல்ல விஷயம் கைகூடும். அதே போல சொத்து விவகாரங்கள் மற்றும் வரவேண்டிய பண பாக்கிகளை இன்று வசூல் செய்யலாம். இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு செய்வது நல்லது. இன்று குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் சேரும். மேலும் இன்று பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக நன்மைகளும் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாகவே அமைகிறது.
கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் சற்று மன குழப்பத்தை கொடுக்கலாம். இன்றைய நாளில் இந்த மன குழப்பத்தினால் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ராசியில் சந்திரன் மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் கணவன் மனைவி உறவில் சின்ன சலசலப்பு ஏற்படலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை கொடுக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் அரசு அலுவலகர்களுக்கு மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட பணி செய்பவர்களுக்கும் இன்று நல்ல தகவலும் நல்ல செய்திகளும் கிடைக்கும். புதிய வீடு, வண்டி, வாகன வசதிகள் வாங்குபவருக்கு இன்றைய நாளில் அதை சார்ந்த நல்ல செய்திகளும் வரலாம். இன்று உங்களுக்கு மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடப்பது மற்றும் நீங்கள் விருந்து உண்ணுவதோ அல்லது நண்பர்களுடன் வெளியில் செல்லுவதோ மனதிற்கு திருப்தியை தரலாம். செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் பைரவருக்கு தீபம் ஏற்றுவது சத்ருக்களினுடைய பயம் நீங்கும். சிம்மராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது குரு மற்றும் சுக்கிரனுடன் சஞ்சாரம். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் இந்த பத்தாம் இடம் சஞ்சாரம் வேலையில் ஏதாவது சின்ன சின்ன உபாதைகளை கொடுக்கலாம். மேலதிகாரிகளினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அல்லது மேல் அதிகாரிகளிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் இடத்தில் கேது மற்றும் எட்டாம் இடத்தில் ராகு இருப்பதனால் சிம்மராசி அன்பர்கள் இன்று உங்களினுடைய வாக்குகளில் கவனமாக இருப்பது நல்லது. சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைய செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்யலாம். மற்றும் இன்று மாலை நேரத்தில் விநாயகர் ஆலயத்தில் அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. கேது பகவானின் சஞ்சாரம் கன்னிராசியில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாக இருக்கும். மனக்குழப்பங்கள் இல்லாமல் நல்ல ஒரு தீர்மானங்கள் எடுப்பதும் மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவில் நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு, சூரியன், சுக்கிரன் கன்னிராசி நேயர்களுக்கு தெய்வ அனுகூலங்களும் மற்றும் பித்ருக்களின் சாபத்திலிருந்து நிவர்த்தியையும் கொடுக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வது நல்லது. செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் இன்று பைரவரையும் வணங்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த மன சோர்வு நீங்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரலாம். இன்று சந்திக்கக்கூடிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தரும். குழந்தைகளால் பெருமைகள் சேரும் மற்றும் இன்றைய நாளில் உங்களுக்கு கடன் தொல்லைகள் தீரவும் வழி பிறக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கை வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமையும். காலை வேளையில் இன்றைய நாளில் நீங்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இன்று சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தகராறுகளும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரன் காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றியை தருவார். மனதிற்கு நிறைவான நாளாகவே அமையும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இன்று முக்கிய விஷயங்களில் தவிர்க்கலாம். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல பதிலும் நல்ல ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாளில் உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தன்வந்திரியை பிரார்த்தனை செய்வதும் மற்றும் இன்று பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. அரிசி அல்லது நெல் தானம் செய்வது சிறப்பு. விநாயகர் ஆலயத்தில் தேங்காய் மாலை சாற்றுவது, பதினோரு தேங்காய் மாலையாக கோர்த்து விநாயகருக்கு தேங்காய் மாலை அணிவது உங்களுக்கு வெற்றியை தரும். எடுத்த காரியத்தில் குழப்பம் இல்லாமல் நன்மையை நடக்கக்கூடியதாகவே அமையும். பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் மற்றும் பல நாட்களாக உங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் முடிவடையாமல் இருந்த விஷயங்கள் அனைத்தும் இன்று நடைபெறும். இன்று மாலை நேரத்தில் உங்கள் உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் சுப நிகழ்வுகளோ அல்லது சுப நிகழ்வுகளுக்கான அஸ்திவாரங்களோ தெரியும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மற்றும் நண்பர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். வழக்கறிஞர்கள் மற்றும் விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் வரும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. பல மாதங்களாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், குடும்பத்திலிருந்து வந்த பண பிரச்சனைகள் தீரும். சகோதர சகோதரிகளால் லாபங்கள் ஏற்படும். ராசியில் ராகு மற்றும் நாலாம் இடத்தில் கேந்திரத்தில் புத பகவானின் சஞ்சாரம் வெற்றியை தருவதாகவே அமைகிறது. இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கைக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்று முருகப்பெருமானுக்கு சஷ்டி கவசம் படிப்பது நல்லது.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
தினப்பலன் கூறும்பொழுது ஒரு ராசிக்கு அனுகூலமான ராசிகள் என்று குறிப்பிடுவது எந்த அளவிற்கு சாத்தியமான பலன்களை தரும்?
இன்னைக்கு கேள்வி வந்து நமக்கு ரொம்ப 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 ஒரு இன் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஸ்டின் இது. நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். ராசி பலன்ல எப்படி அனுகூலமான ராசி அப்படின்னு சொல்றான். இது நம்ம நட்சத்திரம் மாதிரி தான். இப்போ ஒரு நட்சத்திரத்திற்கு அனுகூலமா இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இப்ப மிதுன ராசிக்கு வந்து அனுகூலமா இருக்கக்கூடிய ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா கன்னி ராசி வந்து அனுகூலமா இருக்கும். ஸோ சந்திரன் அன்னைக்கு எங்க இருக்கோ, எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அதை சார்ந்துதான் அனுகூல ராசிகள் வந்து சொல்றது. இது எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு நகை வாங்க போறீங்க, இல்ல முகூர்த்தத்துக்கு புடவை பர்ச்சேஸ் பண்ண போறீங்க, இல்ல உங்க உங்க பசங்களுக்கு ஏதாவது இப்போ பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போறோம். ஸோ என்ன ஒரு நல்ல ஒரு வீடு பார்க்க போறோம், நம்ம வீடு வந்து வாடகைக்கு பார்க்கறதுக்காக போறோம். ஸோ நம்ம எந்த ஒரு நல்ல விஷயத்தை இன்னைக்கு நம்ம பண்றோமோ அது அந்த எதிர்த்த, இப்போ நம்ம ஒரு வீடு வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் டீல் போடுறோம், நம்மளுடைய பார்ட்னர்ஸ்க்கும் அந்த ராசி நமக்கு அனுகூலமா இருக்கிறதான்னு பார்க்கறது தான். அண்ட் இன்னைக்கு நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு இப்ப நம்ம நட்சத்திரம் என்னவோ, இன்னைக்கு சந்திரன் எங்க இருக்கார், நமக்கு அது அனுகூலமா இருக்கா, அந்த ராசி நமக்கு அனுகூலமான ராசியா, ஸோ இன்னைக்கு நம்ம பண்ணோம்னா அதுல நம் நமக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்குமா அப்படிங்கிறதான். இது என்னன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்ப புடவை நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு வாங்குவோம். சில புடவைகள் நம்ம நாலு நட்சத்திரம்லாம் பார்க்கறதில்ல, சும்மா என்னைக்கோ ஒன்று போய் வாங்குறோம். ரொம்ப மனசுக்கு பிடிச்சி அதை ஒரு தடவை தான் கட்டிப்போம். கட்டிக்கிற அன்னைக்கே ஊதுபத்தி பட்டு பொசுங்கி போயிடும், இல்லை எங்கேயாவது மாட்டி கிழிச்சுப்போம், இல்லை யாராவது அது க யாராவது சொல்லியிருப்பாங்க, ஐயோ இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கேன், என் வீட்டுக்கு வந்து பார்த்தா அது வந்து எதுலையாவது ஒன்றுல மாட்டி அது கிழியறதுக்கான, இல்லை அயனுக்கு கொடுப்போம், பொசுங்கி போயிடும். ஸோ இப்படி நமக்கு பிடித்த ஒரு விஷயம் ஒரு தடவையோ அல்லது நம்ம வாங்கி வச்சு தொலைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது நம்ம எப்பவுமே பட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஸோ இதெல்லாம் அனுபவங்கள். இப்ப நான் சொன்ன விஷயம் எல்லாருக்குமே நடந்திருக்கும். ஸோ அன்னைக்கு நம்ம என்னைக்கு போய் வாங்கியிருக்கிறோமோ அன்னைக்கு நமக்கு அது அனுகூலம் இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனால ஜென்ரலி ஒரு தினப்பலன் சொல்லும் பொழுது ஒரு அனுகூலமான ராசிகள் அப்படின்னு நம்ம பார்க்கறச்சு இந்த மாதிரியான நம்ம காஸ்ட்லி விஷயம்னே இல்லை, ஒரு சும்மா ஒரு ஒரு முந்நூறு ரூபாய் டாப் வாங்கியிருப்போம். அந்த முந்நூறு ரூபாய்க்கு வாங்குற டாப்பே ரொம்ப பிடிக்கும். அது காணாம போகலாம், அயனுக்கு போகும்போது தொலைஞ்சிடலாம், இல்லை ஓட்டையாயிரலாம், இல்லை ரொம்ப நல்லது போய் நின்று விளக்கேற்றுவோம், மேலே ஏதாவது எண்ணெய் விழுந்து அந்த கரையாயிடும், கட்டிக்கவே முடியாத போயிடும். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். அதனாலதான் தினப்பலன் சொல்லும் பொழுது அனுகூல ராசிகள்னு சொல்றது. ஸோ நமக்கு என்ன ஒண்ணு பண்ணிக்கிறோமோ அதுக்கான அனுகூலமான நாள்ல பண்ணினால் நமக்கு அது மனசுல சந்தோஷமும் திருப்தியும் வரும் என்பதுதான். ஸோ இன்னைக்கு இந்த பதிவு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.